ஆராதனை தியானத்திற்காக யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம், யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்திலிருந்து 11வது வசனம் வரை. யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம்.
இயேசு ஒலிவ மலைக்குப் போனார். மறுநாள் காலையிலே அவர் திரும்பி தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அப்பொழுது விபசாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபசாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார்.
போதும் போதும் போதும். இந்த 8வது அதிகாரத்தில் இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் நன்றாக அறிந்த ஒரு சம்பவம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, ஒரு சில நியமங்களை கொடுத்திருந்தார், கட்டளைகளை கொடுத்திருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 613 19 619 கட்டளைகள் கிட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்தது. அதில் பெரும்பாலான கட்டளைகள் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத ஆண்டவர் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லியிருந்தார். அதில் நம்ம பார்க்கும் பொழுது இதுவும் ஒன்று. இங்கே நம்ம வாசித்தோம்ல, ஒரு ஸ்திரீ என்ன பண்ணுறாளாம், விபச்சாரத்தில் பிடிக்கப்படுகிறாள் என்று சொல்லி நான் பார்க்க முடியும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இந்த மாதிரி விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை என்ன பண்ணுவாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல நான் வாசிக்கிறோம். என்ன பண்ணுவாங்களாம், கல்லெறிவார்கள் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம்.
இதில் நான் வாசிக்கும் பொழுது அவங்களுடைய முறைமைகள்லாம் நம்ம எண்ணாகம புஸ்தகத்திலேயாக இருக்கட்டும், உபாகமம் அதுலேயும் நான் பார்க்க முடியும். எப்படியெல்லாம் அவங்க கொல்லுவாங்கன்றதை நம்ம அந்த இடத்துல நான் வாசிக்க முடியும். ஒருவேளை ஒரு ஸ்திரீ பிடிக்கப்பட்டா அப்படின்னா அவளை என்ன பண்ணுவாங்க, பிடிச்சிட்டு வருவாங்க. பிடிச்சிட்டு சபை நடுவே நிப்பாட்டுவாங்க. எல்லாருக்கும் முன்னாடியும் அவளை நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டிட்டு அவளுடைய கைகளை வந்து பின்னாடி கட்டிடுவாங்க. அரை நிர்வாணப்படுத்திட்டு கைகளை கட்டி பின்னாடி வச்சு கட்டிடுவாங்க. 2-3 சாட்சிகள் சொல்லி அது நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா அவளுக்கு தண்டனையானது ஆரம்பிக்கும். இந்த தண்டனை எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, நடுவில் நிற்க வச்சுட்டு ஒரு 10 இல்லைன்னா 12 அடி எல்லாரும் சுற்றி நிற்பாங்களாம். சுற்றி நின்றுட்டு யாரு முதலாவது அவளுக்கு விரோதமாய் அந்த சாட்சி சொன்னாங்களோ அவங்க முதலாவது கல்லறிவாங்க. இப்படி கல்லறிய ஆரம்பிக்கும் போது எப்படி எப்போ வரைக்கும் கல்லறிவாங்க அப்படின்னா, அந்த ஸ்திரீ சாகிற வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஆளாக கல்லை விட்டு 10 அடி 12 அடி இவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்கும், கல்லை விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனுடைய வலி அகோரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படி இருக்கும், ஒரு ஆள் வந்து கல்லெறிஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? அப்போது ஒவ்வொரு தடவையும் கல்லெறி படும் பொழுது அந்த ஸ்திரீக்கு அவளுடைய உருவங்களானது சிதைக்கப்பட ஆரம்பிக்கும், ரத்தமானது வழிய ஆரம்பிக்கும். இப்படியாக வந்து அந்த காலத்தில் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த கல் எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய திராணிக்கு தகுந்த மாதிரி சின்ன கல்லோ பெரிய கல்லோ எடுத்துட்டு எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டயத்துக்கு மேலே இன்னமும் அந்த ஸ்திரீ சாகலை அப்படின்னா இருக்கிறதே பெரிய கல் எதுவோ மார்பு பகுதியில் எரிஞ்சு அவளுடைய இருதயம் நிற்கிற மாதிரி எரிஞ்சு அப்படியாக அந்த ஸ்திரீயை வந்து கொல்லுவாங்க. இது வந்து வரலாற்றில் நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல நான் வாசிக்கும் பொழுது என்ன வாசிக்கிறோம், 3வது வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது, விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். இந்த இடத்துல என்ன சம்பவம் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அவருக்கும் அதுக்கப்புறம் இன்னொரு பக்கத்துல நான் வாசிக்கும் பொழுது பரிசேயர்கள் வேத பாரகர்கள் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து நிற்கிறாரு, பரிசேயர்கள் வேத பாரகர்கள் நிற்கிறாங்க. நடுவுல யார் இருக்கிறா? ஒரு பாவியான ஒரு ஸ்திரீ, ஒரு வேசி நிற்கிறார். அப்போ நியாயப்படி இந்த ஸ்திரீயை என்ன பண்ணணும் அப்படின்னா கல்லெறிந்து கொல்ல வேண்டியது அவசியம். அதை தான் கீழே உள்ள பகுதியில் நான் வாசிக்கிறோம். அங்க நான் வாசிக்கிறோம், அங்க 6வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசிக்கிறோம். அவர் என்ன பண்றாராம், குனிந்து தரையிலே விரலினால் எழுதுகிறார் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். 7வது வசனம் இப்படியாக ஆரம்பிக்கிறது, அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டு இருக்கையில். அதுக்கப்புறம் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். அதாவது வேதாகமத்தில் இந்த தமிழ் வேதாகமம் அப்புறம் ஆங்கில வேதாகமத்தில் அந்தளவு டீட்டெயிலாக இல்லை. நீங்கள் இதனுடைய மூல பாஷையில் நீங்கள் வாட்சி பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் சுற்றி நின்னாங்களோ அவங்களுடைய பேரை எழுத ஆரம்பிச்சாராம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் கல்லெறிவதற்காக ரெடியா நின்னாங்களோ அவங்களுடைய பேரை எழுத ஆரம்பிச்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, மனசாட்சியில குத்தப்பட்டவங்களாக ஒவ்வொருவரா என்ன பண்றாங்க, தங்களுடைய கல்லுகளை கீழே போட்டு திரும்பி போனார்கள் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். அங்க நான் வாசிக்கும் பொழுது இங்க நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா, ரெண்டு வகையான மக்களை குறித்து நான் பார்க்க முடியும். ஒரு சைடு தங்களை தாங்களே பரிசுத்தவான்கள் என்று சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஸ்திரீயை குற்றம் சாட்டி அவள் மீது கல்லெறிவதற்காக வந்த அவர்கள் அவங்கள தங்களை தாங்களே பரிசுத்தவான்கள்னு சொல்லி காட்டிக்கிறாங்க. ஆனா அங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, அவங்களுடைய பாவத்தை அவர் என்ன பண்றாரு, வெளிப்படுத்துறாரு. என்ன பண்றாரு, குனிஞ்சு தரையில எழுத ஆரம்பிச்ச உடனே, ஆகா இது என்னுடைய பாவமாச்சே, இது நான் செஞ்ச. இப்போ அந்த இடத்துல ஒரு நபர் கல்லோடு நிக்கிறாரு, அவர் பேர் ஒரு பேர் இருக்கு அப்படின்னா அவருடைய பேரை எழுதிட்டு அவன் இந்த பாவம் தான் செஞ்சான்னு எழுதும் போது அவனுக்கு எப்படி இருக்கும், என்னுடைய பாவம் வெளியில தெரிஞ்சிருச்சு, இந்த கல்லை நான் தூக்குறதுக்கு நான் என்ன பண்றேன், நான் என்ன கிடையாது, தகுதி கிடையாது. காரணம் என்ன, என்னிடத்துல என்ன இருக்கு, பாவம் இருக்கு. இந்த பாவத்தினால அந்த ஸ்திரீயை என்னால என்ன பண்ண முடியாது, கல்லெறிய முடியாது. இங்க நான் வாசிக்கிறோம், ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லை எறியுங்க. யாரெல்லாம் ரெடியா அப்படியே நிக்கிறாங்க, அவங்க வந்து கூட்டிட்டு வரும்போதே நான் வாசிக்கிறோம், தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. அந்த ஸ்திரீக்கு உயிரே கிடையாது. இன்னைக்கு நம்ம செத்துருவோம்னு நினைச்சிட்டு வந்த அந்த ஸ்திரீ அங்க முன்னாடி நிப்பாட்டிட்டு கையில கல்லோடு நிக்கிற அந்த நபர்களுடைய பேர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எழுதும் போது அவங்க கையில இருந்த கல்லெல்லாம் கீழே விழுகுது. அவர்களுடைய கையில இருந்த கல்லெல்லாம் கீழே விழுகுது. பெரியோர் முதல் சிறியோர் வரை என்ன பண்றாங்க, திரும்பி போனார்கள் என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். அதற்கடுத்து கீழே நான் வாசிக்கிறோம் 10வது வசனத்திலிருந்து, சாரி 9வது வசனத்துல, அதனுடைய கடைசி பகுதி, இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். 10வது வசனம், இயேசு நிமிர்ந்த அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாற்றினவர்கள் எங்கே, ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்று சொல்லி கேட்கிறதை நான் பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த ஸ்திரீட்ட பேசுறாரு. அது வரைக்கும் ஆண்டவர் அந்த ஸ்திரீட்ட எதுவுமே பேசல. அந்த ஸ்திரீக்கு இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், பயம். ஐயோ இன்னைக்கு என்னுடைய உயிர் என்ன ஆயிரும், போயிரும், இனிமே வந்து இன்னைக்கு தான் எனக்கு லாஸ்ட் நாள், இதுக்கடுத்து எனக்கு வாய்ப்பே இல்லை, நான் செத்து போக போறேன்னு சொல்லி நின்ன அந்த ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் கேட்கிற ஒரே ஒரு வார்த்தை, என்ன கேட்கிறாரு? உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யாருமே இல்லையான்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அந்த ஸ்திரீ சொன்ன வார்த்தை, இல்லை ஆண்டவரே, ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அதுக்கப்புறம் நான் வாசிக்கிறோம், இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை. ஏன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்றாரு? இயேசு கிறிஸ்துவை குறித்து நான் வேதத்துல வாசிக்கும் பொழுது அவர் இந்த பூமியில வந்ததிலிருந்து அவரை கை நீட்டி விரல் நீட்டி குற்றம் சொல்வதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை, அவரிடத்துல எந்த ஒரு பாவமும் இல்லை என்று சொல்லி நான் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ இந்த அதிகாரம் யாருக்கு இருந்தது? அந்த ஸ்திரீ மீது கல்லெடுத்து எறிவதற்குண்டான அதிகாரம் யாருக்கு இருந்துச்சு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்துச்சு. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணல? அந்த ஸ்திரீ மீது கல்லெறியவே இல்லை. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. ஆண்டவர் அந்த ஸ்திரீ மீது கல்லெறிவதற்கு எல்லா தகுதியும் இருந்து ஆண்டவர் என்ன பண்றாரு? தம்முடைய மிகுந்த தயவுனால, மிகுந்த இரக்கத்தினால அவர் என்ன பண்றாரு? அந்த ஸ்திரீ மீது கல்லெறியாம என்ன வாசிக்கிறோம்? நீ போ, இனி பாவம் செய்யாத. ஒரு ஸ்திரீ வந்து தவறு செஞ்சுட்டு மாட்டிக்கிட்டா சான்ஸே கொடுக்காம அவ மனம் திரும்புவதற்கு எந்த விதமான சந்தர்ப்பமே கொடுக்காம கொலை செஞ்சோம் அப்படின்னா அவளால என்ன பண்ண முடியும்? ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்க என்ன பண்றாரு? ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறாரு. மனம் திரும்பி வாழணும் அப்படின்ற ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கிறாரு. அந்த ஸ்திரீக்கு எப்படிங்க இருந்திருக்கும்? என்னுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போயிரும்னு நினைச்சிட்டு வந்த ஒரு ஸ்திரீக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? இன்னொரு ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்கிறதாக நாம் வேதத்துல வாசிக்க முடியும். ரோமர் 2:4 இப்படியாக ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். ரோமர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 4வது வசனம். தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறது. தேவ தயவு என்று சொல்லி நான் வாசிக்கிறோம். நம்ம குணப்படுறதுக்கு இன்னொரு அவகாசம் கொடுப்பதற்கு தேவ தயவு என்ன பண்றது, என்ன பண்ணுதான் முக்கியம். இங்க நான் வாசிக்கிறோம், தேவ தயவு அந்த ஸ்திரீக்கும் இருந்துச்சுங்க. அதோட அது முடியல. நான் இன்னொரு பகுதியில் கூட நான் வாசிக்கிறோம். 1 யோவான் 2வது அதிகாரம் 1-2 வசனங்கள். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறாரே. இங்க நான் வாசிக்கிறோம். இங்க அந்த பகுதியில் நான் வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அந்த ஸ்திரீயை தண்டிக்கக்கூடியதான எல்லா அதிகாரமும் இருந்தும் ஆண்டவர் என்ன பண்ணார்? மன்னித்து விட்டார். அதே போலதாங்க நம்முடைய நிலைமையும். நம்மளை குறித்து நான் வேதத்துல வாசிக்கும் பொழுது எபேசியர் 2ல நான் 2வது அதிகாரம் 1வது வசனத்தில் இப்படியாக நான் வாசிக்கிறோம். நாம் எல்லாரும் அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து போயிருந்தோம்.
அக்கிரமம் செய்திருந்தோம், துன்மார்க்கமாய் வாழ்ந்திருந்தோம். நமக்கு கல்லறி தேவையாக இருந்தது, நம்ம மரிக்க வேண்டியது அவசியமாக இருந்தது. ஆனால் நம் மீது இரக்கமுள்ள ஆண்டவர் நம்முடைய தண்டனையை அவர் என்ன பண்ணிட்டாரு? ஏற்றுக்கொண்டார். அதை தான் ஏசாயா புஸ்தகத்துல வாசிக்கிறோம். 53வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்திலிருந்து இப்படியாக நான் வாசிக்கிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அதுக்கப்புறம் 5வது வசனத்துல, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமானோம். இங்கே நான் இப்படியாக நான் வாசிக்கிறோம், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நம்ம அந்த ஸ்திரீயை நான் வாசிக்கிறோம். அந்த ஸ்திரீக்கு ஆக்கினை இருந்தது. ஆண்டவர் என்ன பண்ணார்? அவர் நடுவாக நின்று மாற்றிட்டாரு. நம்முடைய மத்தியஸ்தர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு? நம்மளை நம்முடைய ஆக்கினையிலிருந்து நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? விமோசனம் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நம்ம இந்த காலை வேளையிலையும் கூட மேஜையில நாம் பார்க்கக்கூடியதான இந்த அப்பமும் ரசமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம நித்தியமான அழிவாகிய நரகத்துக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே நமக்காக தன்னுடைய சரீரத்தை அங்கே பிக்க ஒப்பு கொடுத்தார். அவருடைய சரீரமானது நமக்காக பிக்கப்பட்டது, அவருடைய இரத்தமானது நமக்காக சிந்தப்பட்டதை நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலையும் கூட இந்த ஞாபகத்தோட நாம் இந்த அப்பத்திலையும் ரசத்திலையும் பங்கு பெற ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.